காலம் கடந்து நிற்கும் தரமான கட்டடத்திற்கு வலிமையான புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள்.
தேர்தல் பிரச்சாரங்கள்ல வெறுப்பு பேச்சு அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இந்த வெறுப்பு பேச்சு என்னெல்லாம் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தரவுகளோட நானும் வரணும் Imperfect Show பிளஸ்ல வந்து பேசியிருக்கோம்.
ம். ஆமா. அதுக்கான லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கோம். அஹ் பாருங்க, ஆதரவு கொடுங்க. இன்னைக்கும் நிறைய செய்திகள்லாம் வேற இருக்கு.
போயிடலாமா?
ம்.
Welcome to the Imperfect Show. நானும் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the Imperfect Show. முதல் கட்ட வாக்குப்பதிவு தமிழ்நாட்டில் நடந்தது. ஆனா வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கு.
ம்.
தேர்தல் ஆணையம் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தலையா அப்படின்னு நம்ம கேள்விதான் கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா அதே முதல் கட்ட தேர்தல் அப்பதான் திரிபுராலையும் நடந்தது. ஆனா அங்க தேர்தல் ஆணையம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் அதிகமா வேலை பார்த்து, ரொம்ப சின்சியரா வேலை பார்த்து நூறு பர்சன்டேஜுக்கு மேல வாக்குகள்லாம் அங்க விழுக வச்சிருக்காங்க.
ம். ஓ சூப்பர். இது எப்படி நூறுக்கு மேல எப்படி போச்சு?
அந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்கப்பா.
விழிப்புணர்வை கொஞ்சம் ஓவரா ஏத்திட்டாங்க போல.
ஆமா, விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களை வாக்களிக்க வைக்கிறாங்க.
ம்.
ஆனா இது தெரியாத CPM கட்சி வந்து இப்ப போர்க்கொடி தூக்குறாங்க. அது எப்படிங்க நூறுக்கு நூறுக்கு மேல விழுகலாம், ரீ ரீஎலெக்ஷன் வைங்கன்னு கேக்குறாங்க.
ம். அது எப்படி கம்மியா வந்தாலும் திட்டுறீங்க, கொஞ்சம் கூட போச்சுனாலும் திட்டுறீங்கன்னா இதெல்லாம் எப்படி?
என்னதான் பண்ற தேர்தல் ஆணையம்?
ஆ, ஆமா.
சரி, என்ன பஞ்சாயத்துன்னு வந்து பாத்திரலாம்.
ம்.
திரிபுரால நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அதே மாதிரி ராம் நகருக்கு இடைத்தேர்தல் வந்து நடக்குது.
ம்.
இப்ப சட்டமன்ற தொகுதி மஜீஸ்பூர், அதுல நாற்பத்தி நாலாவது அந்த வார்டுல எவ்வளவு வாக்குகள் இருக்குன்னா ஐநூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகள் வந்து இருக்கு.
ம்.
அதுல பதிவான வாக்குகள்னு பாக்குறப்ப ஐநூத்தி அறுபத்தி ஆறு.
பரவாயில்லையே, இருபத்தோரு பேர் அதிகமா வாக்கு போட்டிருக்காங்களா?
இதுல தபால் ஓட்டு, இந்த முதியவர்கள் அதே மாதிரி அரசாங்க ஊழியர்கள்லாம் போடுவாங்களே, அது ஒரு எட்டு ஓட்டு வேற எக்ஸ்ட்ரா வந்துருக்கு.
ம்.
அதெல்லாம் தாண்டி இப்ப மொத்தம்னு பாக்குறப்ப ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டுக்கு ஐநூத்தி எழுபத்தி நாலு ஓட்டு வந்து விழுந்திருக்கு.
ஓகே. ஆ. ம்.
வேறுபாடு இருபத்தி ஒன்பது, வேறுபாடு இருபத்தி ஒன்பது வாக்குகள் அதிகரிச்சு விழுந்திருக்கு.
சூப்பர். ஆ.
மொத்த பர்சன்டேஜ்ல பாக்குறப்ப நூத்தி ஐந்து பர்சன்ட் வாக்குகள் பதிவாயிருக்கு அந்த வார்டுல.
ஓகே. நூறுக்கு ஆ, நூறுக்கு நூத்தி அஞ்சு.
ஆமா, அதே மாதிரி மஜீஸ்பூர்ல இன்னொரு பகுதியில மொத்தம் எவ்வளவு வாக்குகள்னா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு வாக்குகள்.
ம். ம்.
இதுல தேர்தல் அன்னைக்கு பதிவான வாக்குகள்னு பாக்குறப்ப ஆயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஒன்பது.
ம்.
அதுல முதியோர்கள் அந்த தபால் வாக்குகள் பதிமூணு ஓட்டு.
ம்.
மொத்தம் எவ்வளவு ஆயிடுச்சுன்னா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறுக்கு ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ரெண்டு வாக்கு அதிகமாயிருச்சு.
ரெண்டு தானா?
ஆனா இதை இதை வந்து பொறுத்துக்க முடியல CPM.
ரெண்டு தானே. ஆ.
முறைகேடு நடந்துருச்சு முறைகேடு நடந்துருச்சுன்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்க.
ஆமா. அதே மாதிரி இந்த காயர்பூர் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இருபத்தி ஐந்தாவது பகுதியில என்னன்னா எண்ணூத்தி நாற்பது ஓட்டு இருந்திருக்கு அந்த பூத்துக்கு மட்டும். அதுல வந்து எட்நூத்தி இருபது ஓட்டு தான் போலாயிருக்கு.
ம்
மத்த அந்த போஸ்டல் ஓட்டு இந்த ஓட்டுலாம் சேர்த்தோம்னா அது ஒரு பத்து ஓட்டு, எட்நூத்தி முப்பது ஓட்டு, எட்நூத்தி நாற்பதுக்கு எட்நூத்தி முப்பது வந்து போலாயிடுச்சு.
இது கொஞ்சம் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தான்.
தொண்ணூத்தெட்டு சதவீதம் ஏன் பிரச்சனை பண்றாங்க?
தொண்ணூத்தி எட்டு புள்ளி எட்டு சதவீதம் போலாயிருக்கு.
தொண்ணூத்தொன்பது சதவீதங்கிறது நல்ல வாக்குப்பதிவு தானே, அது அது ஏன் பிடிக்கல?
ஆமா. அடுத் இல்ல அடுத்து ஒரு தொகுதியில நூத்தி ஒன்பது ஆயிருக்கு ஒரு பூத்துல. அது வந்து மோகன்பூர் அப்படிங்கிற இடத்துல வந்து முப்பத்தெட்டாவது அந்த போலிங் பூத்துல வந்து எவ்வளோனா நானூத்தி ஐம்பத்தோரு வாக்குகள் இருக்கு. ஆனா போலானதே நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆயிருக்கு.
ம்
அங்க வந்து இந்த போஸ்டல் ஓட்டு அதெல்லாம் வேணாம், ஏன்னா இதுவே நாற்பதுக்கு மேல கூட போயிட்டதுனால நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டு போலாகி நூத்தி ஒன்பது பர்சன்ட் வாக்கு சதவீதம்.
ம்
ம் இதெல்லாம் வந்து அந்த வெஸ்ட் திரிபுரா அப்படிங்கிற நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடங்கள்ல வந்து இதெல்லாம் நடந்திருக்கு இந்த குளறுபடி.
அதான் CPM என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கிற அந்த CPM உடைய செயலாளர் இது வந்து பிஜேபி பண்ண வேலை தான், பல இடங்கள்ல முறையீடு வந்து பண்ணிருக்காங்க, ரீ எலெக்ஷன் நடத்தணும்னா கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ஆமா ஆ
அதே மாதிரி பிஜேபிக்காரங்க அது எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க, அது தேர்தல் ஆணையத்தை நீங்க டீல் பண்ணணும், இன்னொரு எலெக்ஷன் வச்சா கூட நாங்க அதை சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லி பிஜேபி காரங்க சொல்றாங்க
ஆமா, தேர்தல் ஆணையம் முடிவுக்கு நாங்க கட்டுப்பட்டவங்க அப்படின்ட்டு இருக்காங்க பிஜேபி.
அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல திரிபுரால வாக்கு சதவீதங்கிறது நூறு பர்சன்டேஜுக்கு மேல சில இடங்கள்ல போல இருக்குங்கிறதான் ஹைலைட்டான விஷயம்.
ஆமா, இதுக்கு ஒரு பாராட்டுமே நம்ம தெரிவிச்சுக்கலாம்.
மனசார நம்ம வந்து பாராட்டலாம், கைத்தட்டி பாராட்டு தெரிவிக்கலாம் தேர்தல் ஆணையத்துக்கு.
கை கொட்டி சிரிப்பார்கள் அப்படிம்பாங்களே அந்த மாதிரியா?
கைக்குட்டி ஏன் சிரிக்கிறீங்க?
இல்ல, நல்லா சந்தோஷத்துல மகிழ்ச்சியில சிரிப்போம்ல அது.
நூறு பர்சன்டேஜ் மேல போல இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். வா, எங்கேயா எந்த நாட்டிலயும் நடக்குமா அந்த மாதிரி?
இல்ல, உலகத்துல எந்த கிரகத்திலயுமே நடக்காது இதெல்லாம், ஆனா இங்கதான் நடந்திருக்கு.
ஓகே, வாழ்த்துக்கள் தேர்தல் ஆணையம்.
ம்.
தமிழ்நாட்டுல வாக்குப்பதிவு சதவீதம்ங்கிறது குறைஞ்சிருக்கு.
ம்.
திரிபுரா மாதிரி எல்லாம் இல்லாம அட்லீஸ்ட் எண்பதா வந்திருக்கணும், அது கூட வரல. எழுபத்தஞ்சா வந்திருக்கணும், அதுவும் வரல.
ம்.
அறுபத்தொன்பது சதவீதம் தான். ஆஹ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அது குறித்து ஆய்வு நடத்தலாம், மேபி அந்த அதிகாரிகள், அந்த மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் விருப்பப்பட்டாங்கன்னா ஆய்வு நடத்தலாம், ஆய்வு நடத்தணும்னு தருவெல்லாம் போடல சத்யபிரதா சாகு.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஒரு லட்சம் ஓட்டு காணாம போயிடுச்சுலாம் சொன்னாங்களே, அதுக்கும் அவங்க ஆய்வு நடத்துவாங்க,
ஆமா, அந்தந்த மாவட்ட அதிகாரிகள் பார்த்துப்பாங்க அப்படின்னு.
விருப்பப்பட்டா நடத்துவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரிதான் அவருடைய செயல்பாடு எல்லாமே இருக்கு சத்யபிரகாஷ் சாகு.
சரி, அவரோட செயல்பாடு இப்ப எப்படி இருக்கு?
அவரோட செயல்பாடுங்கிறது நேத்து சிஎஸ்கே மேட்ச்ல போய் வந்து கெத்து காட்டியிருக்காப்புல.
ஆ.
தோனி சிஎஸ்கே அந்த போட்டோ எல்லாம் பாரியா, எவ்வளவு அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்காரு மனுஷன், டென்ஷன் இல்லாம கூலா இருக்காரு.
ஓ, இல்ல பொட்டிலாம் பத்திரமா இருக்கான்னு பார்க்க மாட்டாரா?
அதெல்லாம் ஆள் வச்சிருப்பாங்கல்ல, ஒவ்வொரு பெட்டியும் அவர் பார்த்துட்டு இருக்கிறது அவருடைய வேலை, ஆர்டர் போடுறதும் அவருடைய வேலை.
சரி, அவரு ஆமா போட்டிருக்காரு. ஆனா போய் சிஎஸ்கேக்கு சப்போர்ட் பண்ணிருக்காரு. கடைசியில சிஎஸ்கே தோத்துருச்சு.
தோத்துடுச்சே.
இருந்தாலும் அதுக்கு அவரை ஒண்ணும் சொல்ல முடியாது. ஒடிசால இருந்து வந்திருந்தா கூட இங்க வந்து சிஎஸ்கேக்கு சப்போர்ட் பண்ணிருக்காரு.
ஆமா,
ஏன்னா ஒடிசாக்கு டீம் கிடையாது. சரி.
ஏன்னா வந்து பாட்டெல்லாம் கூட பாடியிருக்கலாம், அவர் பாடகரும் கூட இல்ல.
ம். ஆமா, அதனால வந்து இந்த வேலையும் கூடவே பாத்துக்கிட்டு இருக்காரு போல. பெட்டிகளை பாதுகாக்கிறதோட மேட்சும் பாத்துக்கிட்டு இருக்காரு.
அப்ப என்னன்னா அவருக்கு அப்பாடா முதல் கட்ட தேர்தல் இங்க முடிஞ்சிருச்சு, நம்ம நிம்மதியா சிஎஸ்கே மேட்ச் போடலாம், இல்லாட்டி ரெண்டாவது கட்ட தேர்தல் மூணாவது கட்ட தேர்தல் நடந்துச்சு வச்சுக்கோங்க, சிஎஸ்கே மேட்ச்ல பார்க்க முடியுமா ஒரு நாள்?
ம். பார்க்க முடியாது. ஐபிஎல் ஐபிஎல் வேற முடிஞ்சிரும்ல, அப்பெல்லாம் பார்க்க முடியாததுனால முதல் கட்டத்திலே வச்சதுனால இப்ப ரிலாக்ஸ் ஆயிருக்காரு சத்யபிரதா சாஹூ.
கேட்பாங்கல்ல எல்லாரும். ம்
சரி, அப்படியே வட மாநிலத்துக்கு போனோம்னா அந்த மோடி பேசின விவகாரம் வந்து நாளுக்கு நாள் பெருசாகிட்டு தான் போகுது.
அதேதான், இது தலைமை தேர்தல் ஆணையர்கிட்ட நோக்கி இவர் வந்து ராஜீவ்குமார் எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இப்ப ஜெயராம் ரமேஷ் காங்கிரஸுடைய மூத்த தலைவர் சொல்லிட்டாரு, நாங்க தேர்தல் ஆணையத்திட்ட முறையிட்டிருக்கோம், ஆணையம் நடவடிக்கை எடுப்பாங்க நாங்க நம்புறோம், நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். ஓகே.
உச்ச நீதிமன்றம் போனாங்கன்னா என்ன ஆகும்? வாக்குகள் அவங்களே எண்ணாங்க, வரலாற்றில் இல்லாத அளவுக்கு நாங்களே எண்றோம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த தேர்தல் நட-, நடத்தும் அதிகாரி நிக்க வச்சு கேள்வி எல்லாம் கேட்டாங்க.
ம். ஆமா, அனில் அவரை கேட்டாங்க, கேள்வியெல்லாம் கேட்டாங்க சண்டிகர் தேர்தல்ல.
அதனால அதுக்கு முன்னாடியே தேர்தல் ஆணையம் ஐயா ஐயா நாங்களே எடுத்துருவோங்கிற அளவுக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
இருக்கு. ஆனா என்ன பண்றாங்கன்னா, தேர்தல் ஆணையத்துல இருந்து அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க அதை வந்து பரிசீலனையில வச்சிருக்கோம், கொஞ்சம் ஆய்வுலாம் பண்ணிட்டு இருக்கோம் பிரதமர் பேசுனதுங்கிற மாதிரி ஒரு பதில் கொடுத்துருக்காங்க.
ம்.
நோட்டீஸ் எப்போ போகும், நடவடிக்கை எப்போ எடுப்பீங்கிறது தான் எதிர்கட்சிகளோட கேள்வியா இருக்கு. பட் ஆய்வே இப்போதான் பண்றாங்களாம், அவர் பேசுனது என்னன்னு எடுத்து இப்போதான் பாக்குறாங்களாம்.
ம்.
ஆனா ராகுல் காந்திக்கு இன்னும் நோட்டீஸ் போகல, அந்த இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அவர் மேலேயும் புகார் கொடுத்துருக்காங்களா பாஜக.
ஓகே, யாருக்கு முதல்ல நோட்டீஸ் போகும்? வெயிட் பண்ணி பார்ப்போம். நேஷன் வாண்ட்ஸ் டு நோ.
இல்ல ஒருத்தருக்கு போகுமா அப்படிங்கிறதையே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிரதமர் மோடி வந்து விதிகளை மீறி வந்து பேசிட்டாருன்னு சொல்லிட்டு ஆறு புகார்கள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போச்சு. அப்ப அந்த மூணு பேர் கொண்ட குழு தானே முடிவு பண்ணணும். அதுல ரெண்டு பேர் அதெல்லாம் விதியெல்லாம் மீறலன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
ஆனா ஒரே ஒருத்தர் அசோக் லவாசா, அவர் என்ன பண்ணார், ஆமா அவர் விதியை மீறி இருக்காருன்னு சொல்லிட்டு சொன்னார், கருத்தெல்லாம் தெரிவிச்சிருந்தாரு.
ம்.
ஆனா டூல ஒன்னு இவரோட கருத்து அடிபட்டு போயிருச்சு, மறுக்கப்பட்டுருச்சு.
எல்லா இடத்துலயும் ஜனநாயகம் இருக்கு. ரெண்டு ஒண்ணு.
ஆனா அவர் அசோக் லவாசா என்ன சொன்னாருங்கிற கருத்தையும் தேர்தல் ஆணையம் தெரிவிக்க மறுத்துட்டாங்க. ஆனா அசோக் வந்து அவருடைய பதவி காலம் முடியறதுக்கு முன்னாடியே ராஜினாமா பண்ணிட்டாரு. அந்த பெகாசஸ் பல இடங்கள்ல வச்சாங்கன்னு சொன்னாங்களா பல மொபைல்ல, அசோக் லவாசா மொபைலையும் வச்சாதான் அந்த பேர் எல்லாமே இருந்தது.
ஆமா, பல மொபைல்ல. ஓகே, அவர் வந்து அப்ப ஆமா
ஒரு தகவலுக்காக நான் சொல்றேன், இதெல்லாம் இப்ப இருக்க தேர்தல் ஆணையருக்கு தெரியுமா தெரியாதா?
தெரிஞ்சிருக்கும். ஆனா வந்து அங்க ஜனநாயக முறைப்படி தானே ஓட்டு எடுத்திருக்கு.
இருந்தா கூட நடவடிக்கை எடுப்பாங்க. அசோக் லவாசா மாதிரி கருத்து தப்புனா தப்புன்னு சொல்லுவாங்கன்னு நான் சொல்றேன்.
இப்போ மூணு பேர் இருக்காங்க வேற, இப்பயும் மூணு பேர் இருக்காங்க, இப்பயும் ஓட் போடுவாங்க அவர் பேசுனது கரெக்டா இல்லையான்னு.
ம்.
அதுல எதுக்கு மெஜாரிட்டி வருதோ அது நடவடிக்கை எடுப்பாங்கங்கிற மாதிரி தான் தெரியுது. இன்னொரு பக்கம் வந்து அந்த தேர்தல் பத்திரங்கள் அதுவுமே ஒரு பெரிய அடியா தான் பிஜேபி அரசாங்கத்துக்கு முடிஞ்சுது.
ம்.
அந்த திட்டம் வந்து சட்டவிரோதமானது அப்படின்லாம் சொல்லி உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணாங்கல்ல. இப்ப சில அமைப்புகள், தன்னார்வ அமைப்புகள் வந்து பொதுநல மனுவெல்லாம் தாக்கல் பண்ணியிருக்காங்க உச்சநீதிமன்றத்துல. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறப்பு புலனாய்வு குழு வச்சு இதை விசாரிக்கணும், தேர்தல் பத்திரம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய மோசடி, இதுல ஈடுபட்டவங்களுக்குலாம் தண்டனை கிடைக்கணுங்கிற மாதிரி அந்த மனுக்கள்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
சிபிஐ, ஐடி, அமலாக்கத்துறையெல்லாம் இந்த குற்றத்துக்கு துணை போயிருக்காங்கன்னு அதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்களா, உச்சநீதிமன்றம் என்ன முடிவு எடுக்கிறாங்கிறத பார்க்கணும்.
அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துல இந்த விவி பேட்டு எப்படி இவிஎம் மிஷின்ல இருக்க வாக்குகள்ன்றாங்களோ அதே மாதிரி விவி பேட்டையும் என்னணும் அப்படிங்கிற வழக்கு வந்து போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்ப நீதிபதிகளுக்கு பல சந்தேகம்லாம் இருக்கு. இந்த மைக்ரோ கண்ட்ரோலருங்கிறது விவி பேட்ல இருக்குமா இவிஎம் மிஷின்ல இருக்குமா, நிறைய கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்க.
ம்.
அஹ், தேர்தல் ஆணையத்தின் சார்பாக ஆணையர் யாரையாவது வந்து ஆஜராக சொல்லணும்னா சொல்லியிருந்தாங்க. அதிகாரிகள் யாராவது ஆ-, ஆஜராக சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதிகாரிகள் ஆஜராயிருக்காங்க.
ம்ஹும்.
இன்கேஸ் என்ன சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அது மிகப்பெரிய ஒரு இதா இருக்கும் இந்தியா தேர்தல் முடிவுகள் அறிவிக்கிற அன்னைக்கு.
ம். ஆமா, அது இந்த ஆண்டு வாய்ப்பு இருக்காங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். பிரதமர் மோடி ராஜஸ்தானோட அந்த பன்ஸ்வாரா பகுதியில போயிட்டு பேசினாரு. இஸ்லாமியர்களை ஊடுருவற்காரர்கள், அதிக குழந்தை பெத்துக்கிறவங்க, அவங்களுக்கு நம்ம சொத்து போகணுமாலாம் பேசிட்டு இருந்தாரு.
ம்.
அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, congress க்கு congress வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க அர்பன் நக்சல்ஸு, அவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா பெண்களோட தாலியே நிலைக்காது அப்படின்லாம் வந்து பேசியிருந்தாரு.
ம்.
கொஞ்சம் ஹார்ஷாவே பேசியிருந்தாரு.
ஆனா அவருக்கு தாலியை பத்தின மகிமையெல்லாம் தெரியும்ல.
ஆமா, அதனாலதான் பேசியிருக்காரு. ஆனா அவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா காந்தி சொல்றாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இந்த நாட்டு நாட்டுல ஒரு போர் நடந்தது, இந்தியா சீனா போர். அந்த டைம்ல எங்க பாட்டி இந்திரா காந்தி வந்து அவங்களோட தங்கத்தை வந்து இந்த நாட்டுக்காக கொடுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்னோட தாய் அவங்க வந்து இந்த நாட்டுக்காக தன்னோட தாலியே வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பின்னணி கொண்டதுதான் congress. என்னைக்காவது congress வந்து ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆட்சியில இருந்திருக்கோம், என்னைக்காவது பெண்களோட தாலி வந்து பறி போயிருக்கா congress ஆட்சியில அப்படின்லாம் கேட்டுட்டு மோடிக்கு வந்து அந்த அருமையெல்லாம் தெரியாது, தாலியோட அருமையெல்லாமும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வந்தாங்கல்ல, அதனால பெண்களோட சேமிப்பு நகை எல்லாமே பறி போச்சு.
ம்.
விவசாயிகள் போராட்டத்துல அறநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து உயிரிழந்தாங்க. அப்போ வந்து அந்த விவசாயிகளோட மனைவிகளோட தாலி எல்லாம் பறி போச்சு.
ம்.
இதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி பதிலடி கொடுத்திருந்தாங்க பிரியங்கா காந்தி.
சென்டிமெண்டா பேசுறாங்க பிரியங்கா காந்தி. ஆனா அவங்க சொல்றது எல்லாமே உண்மை இருக்க மாதிரி தான் வந்து தெரியுது.
ம்.
இருந்தாலும் கூட பிரதமர் மோடிக்கு தாலியோட அருமை தெரியுங்கிறதான் பிஜேபிங்கிறாங்க சொல்றது.
ஓகே. ஆ.
ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, அவருடைய நெருங்கிய நண்பர் மோடியோட சீனியர் ராஜ்நாத் சிங்.
ம். ம். ஓ, நண்பர்னு நமக்கு மைண்டு வேற எங்கேயோ.
நீங்க நண்பர்னா நீ அவரே வந்து ராங் நண்பர்கள் நினைச்சிட்டு இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகே.
அஹ் ராஜ்நாத் சிங் வந்து என்ன சொல்றாருன்னா, மோடி வந்து ஒரு மதச்சார்பற்ற ஒரு தலைவர் தானே, எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், நானும் அவரும் பல ஆண்டுகளா நண்பர்களா இருக்கோம்.
ம்.
அவர் இந்து மதத்துக்கு ஆதரவாகவோ இந்து மதத்துக்கு ஆதரவாகவோ இல்ல இஸ்லாம் மதத்துக்கு அவர் அப்படிதான் அழுத்தி அழுத்தி சொல்றாரு பிரச்சாரங்கள்ல.
ம். அது ரெண்டு வாட்டி சொன்னாரா? ஓ, அடுத்து ஓ அதுக்காக சொன்னீங்களா?
ஆமா, அதே மாதிரி இஸ்லாம் மதத்துக்கோ அஹ் கிறிஸ்டின் மதத்துக்கோ எதிராக அவர் என்னைக்கும் பேசினதே இல்லை என்கிட்ட. ஒரு சமமான நபரு
அவர்கிட்ட அவர்கிட்ட பேசுனது கிடையாதா? இல்ல
அவர்கிட்ட சொல்றாரு, தெரிஞ்ச நண்பர்னு சப்போர்ட் பண்றாப்ல ராஜ்நாத் சிங்.
ஓ இல்ல, congress
சொல்லி அனுப்புறதா, என்னைய அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நண்பன் உயிர் நண்பன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
உயிர் நண்பன் அங்க வேற எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போயிருப்பாரு. சரி, ஓகே. ராஜ்நாத் சிங் வந்து மதச்சார்பற்ற தலைவர் தான் மோடி அப்படிங்கிற மாதிரி சர்டிபிகேட் கொடுத்திருக்காரு. பட் அவங்க கட்சியில இருந்தே ஒரு ஆள் கொடுத்திருக்காரு அப்படிங்கறதான் இங்க விஷயம்.
ம். அதேதான்.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, ராகுல் காந்தி பல கேள்வியெல்லாம் வந்து கேட்டிருக்காரு. ஏன்னா மோடியுடைய அந்த பத்தாண்டு கால ஆட்சியில பதினாறு லட்சம் கோடி கோடீஸ்வரர்களுடைய நண்பர்களுக்கான அந்த கடனை தள்ளுபடி பண்ணியிருக்காரு பிரதமர் மோடி.
ம். ம். ம்.
பதினாறு லட்சம் கோடி இந்த பதினாறு லட்சம் கோடி வச்சு என்னவெல்லாம் பண்ணியிருக்கலாம் தெரியுமாங்கிறத பட்டியல் வந்து போட்டிருக்காரு.
ம்.
பதினாறு கோடி இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துருக்க முடியும். பதினாறு கோடி இளைஞர்களுக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்க முடியும் ஒரு ஆண்டுக்கு அப்படிங்கிறாரு.
ஆமா. ஆ.
அதே மாதிரி பதினாறு கோடி பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் வழங்குவதன் மூலம் அவர்களின் குடும்பங்களை வாழ்வாதாரத்தையே வந்து மாற்றி அமைச்சிருக்கலாம்.
ம்.
பத்து கோடி விவசாய குடும்பங்களின் கடன்களை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கலாம். இருபது ஆண்டுகளுக்கு வெறும் நானூறு ரூபாய்க்கு எரிவாயுகளை வந்து சிலிண்டர் வந்து வழங்கியிருக்கலாம். அதே மாதிரி இந்திய ராணுவத்தோடைய மொத்த செலவையும் மூன்று வருடங்களுக்கு வந்து இதை வச்சு நடத்தியிருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி தலித், பழங்குடி, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் ஆஹ் படிப்பை வந்து இலவசமா வந்து கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் பண்ணலாம். தொழிலதிபர்கள் பண பலன் அடைகிற மாதிரி ஏதாவது பண்ணியிருக்க முடியுமா? அதுக்கு தான் ஜி பண்ணியிருக்காரு.
விமர்சனம் பண்ற இது வந்து எந்த காலத்திலையும் நாடு அவரை மன்னிக்கவே மன்னிக்காதுங்கிற பிரச்சாரத்துல வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆக மொத்தத்துல என்னன்னா பிரதமர் மோடியும் ராகுலும் டஃப் ஃபைட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பிரச்சாரங்கள்ல.
ஆமா. ஏன்னா இப்ப போன தேர்தல்ல வந்து பெருசா ராகுல வந்து சீண்டல பிரதமர் மோடி. காங்கிரஸ்ங்கிறதே பெருசா அவங்களாம் அவ்வளவுதாங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாரு. பட் இப்போ வந்து நாள் ஆக ஆக காங்கிரஸ்க்கு எதிரான கருத்துக்களை வந்து இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ ரெண்டு நாளாவே இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, நேத்தும் இன்னைக்கும். அஹ் மத ரீதியான இடஒதுக்கீடை வந்து கொண்டு வர போறாங்க காங்கிரஸ்ல இருந்து, அதுக்கு தான் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான இடஒதுக்கீடும் ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீடுலையும் ஒரு பகுதியை வந்து மத ரீதியா சில மதத்துக்கு கொடுக்க போறாங்க, இது congress வந்தா நடக்கும் அப்படிங்கிறது மோடி வந்து குற்றச்சாட்டா வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம். ஆனா இன்னொன்னு சொல்றாரு மோடி, அம்பேத்கரே வந்தா கூட இந்தியில அரசியலமைப்பு சட்டத்தை மாத்த முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
ம். ம்.
நாங்க திருப்பி ஆட்சி வந்துட்டோம்னா அரசியலமைப்பே மாத்துற மாதிரி எதிர்கட்சியெல்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை, நம்பாதீங்கிறாங்க.
ம்.
சட்டத்தெல்லாம் மாத்த மாட்டாங்க, பேரை மட்டும் மாத்திடுவாங்க, வாயிலே நுழையாது.
நியாய நியாய சங்கீதம்.
சங்கீதா நியாய விலை கடை.
ஆமா, அந்த மாதிரி வந்து மாத்திருக்காங்க சட்டத்தை. மா அது மாதிரி ஏதாவது பேர் மாத்தினாதான் உண்டுங்கிறது மாதிரி அவரோட இது இருக்குது, பார்ப்போம்.
சூரத்துல பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டாரு.
ம். ஆமா.
congress உடைய அந்த வேட்பாளர்களுடைய வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டது தேர்தல் ஆணையத்தினால. அவரோடதும் தள்ளுபடி செய்யப்பட்டது, அவருக்கு பக்கத்துல செகண்ட் ரவுண்ட் போட்டு வைப்பாங்க, அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஏன்னா ஃபோர்ஜரி கையெழுத்தும் தள்ளுபடி பண்ணாங்க.
ம்.
இப்ப என்ன தெரிய வந்திருக்குன்னா, முகேஷ் தலாலுக்கு ஆதரவாக மறைமுகமாக செயல்பட்டிருக்காராம் congress உடைய அந்த வேட்பாளர்
நிலேஷ் கும்பானியா?
நிலேஷ் கும்பானி.
இதுக்கு எதுக்குங்க வெள்ளையும் சொல்லையும் அலையணுங்கிற மாதிரி இப்ப congress கட்சிக்காரங்க கோ ஆ.
இப்ப தலைமறைவாயிட்டாரு.
ம்.
அவரை congress கட்சிக்காரங்க தேடிக்கிட்டு இருக்காங்களா எங்க இருக்காரு அப்படின்னு.
ஓஹோ, அவர் செட்டில்மெண்ட்டை வாங்கிட்டு எங்கேயோ போய் பதுங்கி இருக்காரு.
இப்ப விரைவில் பிஜேபியில ஜாயின் பண்ண போறதாவும் சொல்றாங்க.
ம்.
இப்ப வேட்பாளருடைய தேர்வே இவ்வளவு வீக்காரான congress ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்னென்ன பண்ண போறாங்கிறது தெரியல.
ஜெயிப்பாங்களா?
அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஒரு சில மாநிலங்கள்ல பார்க்கும்போது ரொம்ப வீக்கா தான் இருக்கு congress ஓட கட்டமைப்பு. ஒரு காலத்துல தேசிய கட்சியா இருந்தது, இப்பவும் தேசிய கட்சி தான் இருந்தாலும் ரொம்ப வீக் ஆயிட்டாங்க.
ம்.
சரி, அப்படியே கர்நாடகாவுக்கு வந்தோம்னா அங்க வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஒரு சோகமான செய்தி தான். அங்க நிரஞ்சன் அப்படிங்கிற ஒரு congress கவுன்சிலர் இருக்காரு. அவரோட பெண் வந்து எம்சிஏ படிச்சுட்டு இருந்திருக்காங்க முதலாம் ஆண்டு. அவங்கள வந்து ஒரு ஃபயாஸ் அப்படிங்கிற ஒரு இளைஞர் லவ் பண்ணி டார்ச்சர் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அவர் வந்து இப்ப கத்தியால குத்தி கொலை பண்ணியிருக்காரு அந்த பெண்ணை. இது ஒரு பரிதாபமான சம்பவம் வந்து அங்க நடந்திருக்கு.
ம்.
அந்த ஃபயாஸ் குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த பெண்ணுக்கு வந்து அச்சுறுத்தலா இருக்காங்க, அவங்க எல்லாரையுமே கைது பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி இவங்க குடும்பத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நிரஞ்சன் குடும்பத்துல. இதுக்கிடையில பிஜேபி, பஜ்ரங் தள் உள்ளிட்ட அமைப்பெல்லாம் வந்து அவர் இதுதான் லவ் ஜிகாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்க ஒரு கலவரத்தை தூண்டுறதுக்கான வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பட் ஆனா இந்த நிரஞ்சன் தரப்புல இருந்து அது அது வந்து லவ் ஜிகாத்னு எதுவும் குறிப்பிடல. இருந்தாலும் வந்து ஒரு பதற்றமான சூழல் தான் இதனால, இந்த சம்பவத்தினால வந்து கர்நாடகால வந்து மாறி இருக்கு. தேர்தல் வேற நடக்க போகுது அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி தான் இருக்கு கர்நாடகால.
ஏன்னா கர்நாடகா டக்குன்னு வந்து ட்ரிகர் ஆயிடுவாங்க. பல சம்பவம் முன்னாடியே பார்த்துருக்கோம் வரலாற்றுல.
ம்.
இதெல்லாம் காவல்துறை தான் வந்து கட்டுப்படுத்தணும்.
ம்.
சரி, இன்னொரு பக்கம் அந்த வேட்புமனுலாம் தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்களே.
ஆமா.
இப்ப இந்தியாவிலே இதுவரைக்கும் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதுல மிகப்பெரிய கோடீஸ்வர வேட்பாளர்னா குண்டூர் தொகுதி தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்த சந்திரசேகர்.
ம். ம்ஹும்.
அவருடைய சொத்து மதிப்பு ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு கோடி.
ஓ! ஆ.
ஐயாயிரத்தி எழுநூத்தி என்னன்னா அவருடைய பேர்ல ரெண்டாயிரத்தி நானூத்தி நாப்பத்தெட்டு கோடி இருக்கு.
ம்.
அவருடைய மனைவி பேர்ல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாப்பத்தி மூணு கோடி இருக்கு. அவருடைய குழந்தைகள் பேர்ல ஒரு ஆயிரம் கோடி இருக்கான். ஆனா ஆயிரம் கோடி கடனுமே இருக்கான். இந்தியாவிலேயே அதிகமா சொத்து வச்சிருக்க வேட்பாளர்னா இப்ப பாக்குறப்ப சந்திரசேகர் தான். அவரு சந்திரபாபு நாயுடு கட்சியில இருக்காரு.
ஓகே, அவர் கட்சியில இருக்காரு. இன்னொரு பக்கம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்காருல்ல, அவர் காந்தி நகர்ல வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதுல என்னன்னா கடந்த ஐந்தாண்டு போன வேட்புமனுக்கும் இந்த வேட்புமனுக்கும் அவரோட சொத்து மதிப்பு அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு சொத்து.
ம்.
அஹ் இதுல அவர் அவர் பேர்ல வந்து இரு இருபத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ ஒன்னு கோடி அந்த அளவுக்கு வந்து பணம் காமிச்சிருக்காரு. அவங்க மனைவி பேர்ல வந்து முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு அஞ்சு கோடி சோனல் அவங்க பேர்ல வந்து காமிச்சிருக்காங்க.
மனைவிக்கு நிறைய கொடுப்பாரு போல தெரியுது.
ஆமா, அதனால வந்து அங்க மாதிரி அங்க மகனுக்கு வந்து இதுல காட்டல, ஏன்னா அவர் வேற குடும்பம், தனி குடும்பம் ஆயிட்டதுனால அவர் பிசிசிஐ எல்லாம் வேற இருக்காரு.
ஆ. மகனுக்கு
அஹ் மொத்தமா இவங்க காட்டியிருக்க அமௌண்ட் வந்து அறுபத்தஞ்சரை கோடி கிட்ட காமிச்சிருக்காங்க.
ம்.
அவரோட தொழில் வந்து விவசாயம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அஹ் அவரும் ஒரு விவசாயி தானா?
ம்.
அவர் வந்து விவசாயம், அதுக்கப்புறம் சோசியல் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு தன்னை வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதுல அதிகமா வந்து அவங்க ஆமா ஆமா நிறைய பண்ணியிருக்காரு.
சோசியல் ஆக்டிவிஸ்டா குஜராத்ல நிறைய பண்ணிருக்கிற ஆக்டிவிஸ்ட் வேலைகள்.
இப்பயுமே சேவையில தானே இருக்காரு, சமூக சேவையில தான் நாட்டுக்காக உள்துறை அமைச்சரா பணியாற்றிட்டு இருக்காரு. சரி, அவங்க வந்து நிறைய வந்து ஷேர் மார்க்கெட்ல தான் நிறைய ஷேர்ஸ் வச்சிருக்காங்களாம்.
சோனலும் சரி, இவங்க இவர் பேர்லயும் வந்து நிறைய காட்டியிருக்காங்க. Karur Vysya bank, Canara bank, Tata Steels, Aditya Birla அப்படின்ட்டு நிறைய நிறுவனங்கள்.
அந்த பேர் வரலப்பா.
அந்த பேரு அல்ல, நான் ஏதாவது ஷெல் நிறுவனம் அந்த மாதிரி ஏதாவது congress ல இருந்து கிளம்பி வருவாங்க. பட் இப்போ வரையும் அந்த பேர் எதுவும் வரல. ஆனா நிறைய நிறுவனங்கள்ல வந்து ரெண்டு பேரும் வந்து இது பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அப்ப நம்ம நோட் பண்ணிக்கணும், உள்துறை அமைச்சரே நம்பகமான கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா அதோட குரோத் அதிகமா தானே ஆகும் எதிர்காலத்துல.
ம். ஆ.
எடுங்க அபிடவிட்ட.
அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ரெடியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து யூபியில சஞ்சய் நிஷாத்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர் இருக்காரு, மீன்வளத்துறை அமைச்சரா இருக்காரு.
ம்.
இவர் நிஷாத் அப்படின்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. பாஜகவோட கூட்டணி வச்சதுனால இவருக்கு ஒரு அமைச்சர் பதவியுமே கொடுத்திருந்தாங்க. இவர் பேர்லயே கட்சி வச்சிருக்காரு போல, நிஷாத். இவர் பேர் சஞ்சய் நிஷாத். இவர் வந்து ஒரு திருமண விழாக்கு போயிருக்காரு.
ம்.
விழாவை சிறப்பிக்கலாம்னு அங்க போனவரை இவரை சிறப்பிச்சு அனுப்பிச்சிருக்காங்க மக்கள்.
ம்.
ஒரு இருபத்தஞ்சு பேரு சூழ்ந்துகிட்டு நீங்க என்ன பண்ணீங்க, எங்க தொகுதிக்கு என்ன பண்ணீங்க, என்ன அமைச்சரா இருந்து என்ன எங்களுக்கெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
அவர் எப்பவும் போல எல்லா அரசியல்வாதி மாதிரியும் பதில் இல்லை அவர்கிட்ட.
வடிவேலு மாதிரி ரெண்டு பாக்கெட் எடுத்து காமிச்சிருக்காரு, ஒண்ணும் பண்ணலையே.
வடிவேல் மாதிரி அடியும் வாங்கியிருக்காரு. அதுதான் வந்து அவரை வந்து தாக்கியிருக்காங்க. அதுல அவர் காயமும் ஏற்பட்டிருக்கு. அதனால வந்து அந்த அளவுக்கு மக்கள் கோபமா இருந்திருக்காங்க அவர் மேல.
அச்சச்சோ.
ஆஸ்திரேலியன் பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் ஏபிசி அவங்க அந்த நியூஸ் சேனலோட ஜேர்னலிஸ்ட் ஒருத்தவங்க இந்தியாவில் இருந்தாங்க, அவனி தியாஸ் அப்படிங்கிறவங்க. அவங்களுக்கு ஏப்ரல் இருபதாம் தேதியோட விசா வந்து முடியறதா இருந்தது. ஏப்ரல் பதினா பதினெட்டாம் தேதி அவங்க ரினியூவல் ஃபீஸ் எல்லாம் கட்டி ரினியூவலுக்காக தயாராகிருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க வந்து என்ன சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிருக்காங்கன்னா, எனக்கு ரினியூ பண்ணல என்னோட வீசாவை, இந்தியன் கவர்மெண்ட் வந்து வேணும்னே இதை பண்ணியிருக்காங்க, நான் போல் எலெக்ஷன்ஸை பற்றி நியூஸ் எல்லாம் கேரி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவே இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, அவங்க சொல்கிற காரணம் என்னன்னா, நான் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டில் நிறைய கொலைகள்லாம் நடந்தது, அந்த கொலைகளில் இந்தியன் ஏஜென்ட்ஸுக்கு தொடர்பு இருக்குன்னு நான் க செய்தியெல்லாம் பண்ணியிருந்தேன், அதனால தான் என்னை டார்கெட் பண்ணுறாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் மத்திய அரசு தரப்புல வந்து இதை மறுத்திருக்காங்க. அவங்க வந்து வேற ஏதோ வேலையாக கிளம்பி போட்டு இந்த மாதிரி சொல்றாங்க, நாங்கள் வந்து ஜூன் வரையும் வீசாவெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பத்திரிகை சுதந்திரம்லாம் இருக்குங்க இந்தியால.
ம் ஒருவேளை கிளம்பி போனதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்களோ. ஆனால் வந்து அவங்க கிளம்பி போயிட்டாங்க இப்போதைக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து டெல்லி ஜஹாங்கீர்புரி அந்த பகுதியில் வந்து ஒரு உணவகத்தில் வந்து ராமர் படம் போட்ட ஒரு பேப்பர் பிளேட்ல பிரியாணி சர்வ் பண்ணதா வீடியோ வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் பஜ்ரங் தள் உள்ளிட்ட அமைப்புகள்ல இருந்து அந்த கடைக்கு முன்னாடி போய் கூட்டினாங்க. இப்போ அந்த கடையோட உரிமையாளரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. வேணும்னே வந்து அவர் ஒரு மத வெறுப்பை தூண்டுறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காரா என்னங்கிற விசாரணையும் நடந்துகிட்டு இருக்கு. பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் ஒரு நாலு கோடி பிடிபட்டுச்சு, அது எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
இருந்தாலும் அங்கே பிடிபட்டவங்க அவரு தான் எடுத்துட்டு வர சொன்னதாலாம் வாக்குமூலம் கொடுத்ததுனால அவருக்குமே சம்மன்லாம் போயிருந்தது. எனக்கு ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வழக்கறிஞரை வச்சு கேட்டிருக்காரு ஆஜராகிறதுக்கு. ஆனால் அவர் அவரோட உறவினர் முருகன் இந்த விஷயத்துல வந்து ஆஜராய் ஆஜராயிருக்காரு தாம்பரம் போலீஸ் ஸ்டேஷன்ல. அந்த பணத்தை பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு வாக்குமூலம் கொடுத்துருக்கதா சொல்றாங்க. ஸோ இது யாரோட பணம்ங்கிறது தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா தெரியுமாங்கிறது.
ம். அது ஒரு ரூபா ரெண்டு ரூபால நாலு கோடி.
ம் அமலாக்கத்துறை இது சட்டவிரோத பண பரிவர்த்தனையில வராது.
அமலாக்கத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
ம்.
ஆமா, இன்னொரு விஷயம் வந்து அந்த கலாஷேத்ரா விவகாரம். ஏற்கனவே வந்து இப்ப மாணவிகள்லாம் போராட்டம் நடத்தி அங்க உள்ள ஆசிரியர்கள் மேலாம் குற்றச்சாட்டு வச்சாங்க. ஹரி பத்மன் அப்படிங்கிற ஒரு ஆளை புடிச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க போலீஸ். இன்னும் அந்த கேஸ் அப்படியே தான் பெண்டிங்லேயே தான் போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு இறுதி தீர்ப்பு வரல அதுல.
ம்.
இதுக்கிடையில என்னன்னா ஸ்ரீஜித் கிருஷ்ணான்னு ஒருத்தர் பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி அங்க கலாஷேத்ரால ஆசிரியரா இருந்திருக்காரு.
ம்.
அவருக்கு வந்து ஒரு முன்னாள் மாணவி வெளிநாட்டுல தங்கியிருக்கவங்க இந்த போராட்டம் நடந்த சமயத்துல இங்க வந்து புகார் கொடுத்துட்டு போனாங்க. அவர் எனக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்ப அந்த வழக்குல அந்த ஸ்ரீஜித் கிருஷ் கிருஷ்ணா அப்படிங்கிறவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை.
ம். அதே மாதிரி பள்ளிக்கரணையில ஒரு சம்பவம் நடந்தது. சில மாதத்துக்கு முன்னாடி பிரவீன் அப்படிங்கிற இளைஞரை வந்து ஒரு சிலர் தாக்கி வந்து கொன்னாங்க. காரணம் வந்து ஆணவ கொலை தான். இப்ப அதுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க ஷர்மிளா, பிரவீனுடைய மனைவி.
ம்.
அஹ் ஏப்ரல் பதினாலாம் தேதி சூசைட் வந்து ட்ரை பண்ணாங்க, மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. இப்ப சிகிச்சை பலன் இல்லாம இறந்து வந்து போயிருக்காங்க ஷர்மிளா.
ம்.
அஹ் சென்னையில முக்கியமான ஒரு ஏரியா பள்ளிக்கரணைங்கிறது, அங்கேயே இந்த மாதிரி ஆவண கொலையெல்லாம் நடக்கிறது ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருக்கு.
ஆமா, இதையுமே ஆமா.
இப்ப ரெண்டு உயிரும் பறி போயிருச்சு. இப்ப நிம்மதியா அந்த சாதிய வெறியர்களுக்கு.
ம்.
அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழ்நாட்டுல வெப்பலை வீசும்லாம் சொல்லிருக்காங்க வானிலை.
போன அஞ்சு நாளே அப்படிதான் இருந்தது. சரி, அடுத்த அஞ்சு நாளா?
இல்லை, நீ ரொம்ப உக்கிரமா தான் இருக்கு. நான் ஃபீல் பண்ணேன் லிட்டரலி.
ம்.
டக்குன்னு வந்து பாடி வந்து ட்ரெயின் ஆகுது. விளம்பரத்துல ஒண்ணு உள்ள சூரியன் வந்து அப்படியே ஸ்ட்ரா போர்டு உறிஞ்சுற மாதிரி இருக்கும் மண்டைக்குள்ளார.
ஆமா, அது மாதிரி.
அப்படிதான் மண்டைக்குள்ள உரியிற மாதிரி இருக்கு. வெளியில நிக்க முடியல.
ம்.
நிறைய பேர் வெளியில தான் வேலை செய்ய வேண்டிய சூழலா இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா இருங்க. அடுத்த அஞ்சு நாள்ல அடுத்த ஒரு மாசம் அப்படிதான் இருக்குங்கிறவங்க. கத்திரி வெயிலே ஆரம்பிக்கலப்பா, அதுக்கு முன்னாடி போட்டு தாக்கிட்டு இருக்க வெயில்.
ஆமா. ம். தேவையான அளவு தண்ணியெல்லாம் வந்து எடுத்துக்கங்க, நிறைய குடிங்க அப்படின்லாம் மருத்துவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில கண்ணுக்கும் வந்து பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு கண் மருத்துவர்கள்லாம் வேற எச்சரிச்சிருக்காங்க. அந்த கண்ணுல நீர் சுரக்கிறது, கண்ணீர் சுரக்கிறது கம்மியாகும் வெயில்னால.
ம்.
அதனால வந்து உங்களுக்கு ரெட் ஆகும் கண்ணு, அப்புறம் வந்து கண் எரிச்சல் இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ரொம்ப எரிச்சலா இருந்தா மருத்துவர்களை போய் பார்த்துருங்கன்னு சொல்றாங்க. இந்த ஸ்க்ரீனை பார்த்துட்டே இருந்தோம்னா ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஒரு தடவை பத்தடி தூரத்துல எதையாவது ஒண்ணு பார்த்து கொஞ்சம் கண்ணை ரிலாக்ஸ் பண்ணுங்கன்னுலாம் அட்வைஸ் பண்றாங்க. ஸோ எல்லாத்தையுமே நம்ம கவனமா தான் பார்த்துக்கணும்.
கண்ணீர் வராது. ஆல்ரெடி அரசியல்வாதிகள் கல் நெஞ்சக்காரர்கள், கண்ணீர் வராது மக்கள் கஷ்டத்தை பார்த்து.
ஆமா, ஆனா தேர் இல்ல தேர்தல் நேரத்துல கொஞ்சம் அழுது சீன்லாம் போட்டு கிரியேட் பண்ணி தானே ஓட்டுலாம் வாங்குறாங்க.
இப்ப வெயில் வேற கண்ணீர் வராம தடுக்குதா? அது இன்னும் பக்கத்துல போக போதான் நெருங்க நெருங்க தான் இருக்கு அந்த சீன்லாம் பார்ப்போம்.
ஓகே, பார்ப்போம்.
ஃப்ரிட்ஜில் வந்து குடம்லாம் கொண்டு போய் வச்சிருக்காங்க.
அடிக்கிற வெயிலுக்கு பாட்டில்ல தண்ணி வச்சு கட்டுப்படி ஆகல தம்பி அப்படின்றாங்க.
ஏன்டா ஒரு சைடு கேட்க மாட்டேங்கிற?
நைட்டு உன் உன் மேல படுத்து தூங்கிட்டேன்னு கோவமா அப்படின்னு ஹெட்ஃபோன்ல பேசிட்டு இருக்காங்க ஹெட்ஃபோனுக்கிட்ட.
உலகமே பாராட்டும் தலைவராக மோடி திகழ்கிறார் சரத்குமார்.
இப்போதைக்கு உங்களோட உலகமே மோடி தானே பாஸ்.
திரிணாமுல் congress ஆட்சியில்தான் மேற்கு வங்கத்தில் உள்ள இந்திய எல்லையில் அதிகமாக வங்காளதேசத்தை சேர்ந்தவர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள் அமித்ஷா.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துலேயே எல்லை பாதுகாப்பு படை மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் வந்தது கூட தெரியாம பேசுறீங்களே ஜி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தேசிய அளவுல ராகுல் காந்தியும் பிரதமர் மோடியும் மாறி மாறி அந்த வார்த்தை போர்கள்ல வந்து தாக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால என்ன விருது கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல நம்ம நேர்கள்ட்ட வந்து கேட்டிருந்தோம். என்ன ஆப்ஷன் கொடுத்துருந்தோம்னா, பாட்டுக்கு பாட்டு, இது முத்துப்பாண்டி கோட்டை, இந்தியாரோட கோட்டை, அப்படி போடு, போட்டு தாக்கு.
ம். <laughs>
நிறைய பேர் போட்டு தாக்கு அப்படிங்கிறதான் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இருநூத்தி ஐம்பது வாக்குகளுக்கு மேல போட்டு தாக்குங்கிறதுக்கு விழுந்ததுனால போட்டு தாக்கு அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம்.
ம். ஓகே. ராகுலுக்கும் மோடிக்கும் அந்த விருதை கொடுத்துட்டு
விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
காலம் கடந்து நிற்கும் தரமான கட்டடத்திற்கு வலிமையான புதிய அத்தியாயம். தரத்திற்கு ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று தர சான்றிதழ்களுடன் உங்கள் அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். இது கட்டட உறுதியின் நம்பிக்கை. விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.